வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோவில் நம்முடைய ஒரு காரியங்கள் ரொம்ப நாளாக நிறைவேறாமையே இருக்கும். ஏதோ காரணத்தினால ஜாதகத்தில் தடை ஏற்படுத்தக்கூடிய தசாபுத்திகள் நம்மளுக்கு போயிட்டு இருந்தாலும் நம்முடைய காரியங்கள் நடைமுறைக்கு வராது. எவ்வளவு முயற்சி பண்ணாலும், எவ்வளவு பணம் முதலீடு பண்ணாலும், இல்லை மற்றவங்க சப்போர்ட் பண்ணாலும் கூட அந்த காரியம் ஏதோ காரணத்துக்காக தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி தடைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் முழுசாக நம்மளுக்கு நிறைவேறணும் அப்படின்னா இந்த தாயோடைய சில மந்திரங்களை நம்ம சொல்லும்போது ஒரு மந்திரம் மட்டும் போதும், எல்லா காரியங்களையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய முழு அதிகாரம் இந்த மந்திரத்துக்கு உண்டு, இந்த வழிபாட்டுக்கு உண்டு. இதைய எப்படி செய்யணும் அப்படிங்கிறது ஒரு ரூல் இருக்கும் இல்லையா? இந்த மந்திரத்தை சொன்னால் மட்டும் போதும் காரியம் நிறைவேறும் அப்படிங்கிறதுக்கு இல்லை. இதைய முறையாக ஒரு எந்திர தகட்டுக்கோ அல்லது ஒரு காப்பர் தகடு அல்லது அந்த செப்பு தகடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தகட்டில் இந்த மந்திரத்தை ஒரு 108 அல்லது 1008 முறை பிரயோகம் பண்ணி எந்த ஜாதகர், அதாவது யார் விரும்புகிறாங்களோ, யாருக்கு இந்த தடைகள் இருக்குதோ அவங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துட்டு எந்த நட்சத்திரம் அவங்களுக்கு சாதகமாக வருமோ அந்த நட்சத்திரத்தில் இந்த மந்திரங்களை முறைப்படி காலையில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செவ்வரளி மலர்கள் மூலியமாக அதுக்கு அர்ச்சனை பண்ணும்போது இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு மேலே கொடுத்துருக்கேன், இதையை வந்து பிரயோகம் பண்ணலாம். இது நீங்களே செஞ்சுக்கிட்டாலும் சரி, அல்லது நம்மளுடைய பாலா திரிபுர சுந்தருடைய பீடத்தில் இந்த எந்திர சக்கரம் உருவேற்றப்பட்டு 1008 முறை சொல்லப்பட்டு நம்மளுக்கு வச்சுருப்பாங்க. அல்லது எந்த நட்சத்திரத்துக்கு தேவையோ அந்த நட்சத்திரங்களை நம்ம தெரிவித்தோம் அப்படின்னாக்கா அதில் அவங்க வந்து அந்த பேரை சொல்லி, நட்சத்திரத்தை சொல்லி, ராசிகளை சொல்லி இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ண முடியும். அப்படி பண்ணி கொடுக்கக்கூடிய எந்திரங்கள் மிக பலமாக நம்மளுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறது ஐதீகம், முன்னோர்களுடைய வாக்கும் கூட. பழைய நூட்களில் இந்த ஸ்ரீசக்கரத்துக்கு மீறின ஒரு சக்கரம் கிடையாது.
இந்த ஸ்ரீசக்கரத்துக்கு உண்டான மகிமை என்ன, இந்த பாலா திரிபுர சுந்தரிக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த இரண்டுமே ஒன்று தான். இந்த ஸ்ரீசக்கரம் அப்படிங்கிறதே பிரபஞ்சத்துடைய ஃபோட்டோ அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு மாயை சக்கரம். இதில் எந்திரங்களோ இதில் அதாவது மந்திரங்களோ எண்களோ இதில் வந்து குறிப்பிட்டிருக்காது. இது ஒரு மாயை சக்கரம். பிரபஞ்சத்தை சுருக்கி ஒரு சக்கர வடிவில் கொண்டுட்டு வந்தால் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி நம்ம ராசி கட்டம் 12 ராசி கட்டம் போடுறோம், இது கேலக்சியோடைய நீள்வட்ட பாதை தானே இந்த 12 ராசியும். அதே போல் இந்த பிரபஞ்சத்தை சுருக்கி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த ஸ்ரீசக்கரத்தினுடைய நம்மளுக்கு தெரிவிக்கும். அப்போது இந்த ஸ்ரீசக்கரத்தில் நம்மளுக்கு என்ன தேவையோ, நம்மளுக்கு என்ன குறைகளோ, எது நிறைவேறாமல் நம்மளுக்கு தடைபட்டுக்கிட்டே இருக்குதோ அதைய நம்ம சொல்லி கேட்கும்போது இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு திருப்பி கொடுக்கும் அப்படிங்கிறது சித்தர்களுடைய வாக்கு. பொதுவாகவே குழந்தை தெய்வமான ஆதிபராசக்தி தாம் விரும்பி ஏற்றுக்கிட்ட இந்த குழந்தை வடிவமான பாலா திரிபுர சுந்தரி அப்படிங்கிறவங்க திருமணம் முடிக்கும் திரிபுர சுந்தரின்னு சொல்லுவாங்க. பல காலம் திருமணம் நம்ம பார்த்து சலிச்சு போச்சு, நம்ம ஏதோ ஒரு பக்கம் நம்மளுக்கு பொண்ணு கொடுத்தா போதும் அல்லது மாப்பிள்ளை கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி ஒரு கவலையில் இருக்கிறவங்க இந்த மந்திரங்களை பிரயோகம் பண்ணும்போது முழு பலன் கிடைக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த பாலா திரிபுர சுந்தரிக்கு 4 தன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் நம்மளுக்கு தெரிவிச்சிருக்காங்க. திருமணம் முடிக்கும் திரிபுர சுந்தரி, திருமகவு தரும் திரிபுர சுந்தரின்னு சொல்லலாம். திருமகவு அப்படிங்கிறது குழந்தை பாக்கியம். குழந்தை வடிவமான அந்த தெய்வத்துக்கிட்ட சில பரிகாரத்து மூலியமாகவும் சில வேண்டுதல்கள் மூலியமாகவும் அந்த அம்மாவை கேட்டோம் அப்படின்னாக்கா அந்த திரிபுர சுந்தரியே நம்மளுக்கு வந்து குழந்தையாக பிறப்பாங்க அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்களுடைய வாக்கு. எப்பவுமே முன்னோருடைய வாக்கு தவறி போகிறதில்லை. அதுக்கு அடுத்தது இந்த திரிபுர சுந்தரிக்கு திரு கல்வி தரும் திரிபுர சுந்தரின்னு சொல்லி பேருண்டு. அதாவது கல்வியில் பின்தங்கியிருக்கவங்க, இல்லை கல்வியில் நம்ம இன்னும் மேலே போகணும், இன்னும் அதிகமாக வளரணும், படிப்பில் நம்ம மிகப்பெரிய புத்திசாலியாக வரணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த தாயோடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா கட்டாயம் உங்களால் அந்த இடத்த எட்ட முடியும். அதுக்கடுத்தது திருமனை தரும் திரிபுர சுந்தரி அப்படின்னு சொல்லுவாங்க. வீடே அமையலைங்க, வெகு நாளாக நம்ம வாடகை வீட்டிலே இருக்கோம், ஒரு சொந்த வீடு கட்டி போகணும்னு சொல்லி ஆசைப்படுறோம், அது எந்த காலத்துக்கும் நிறைவேற மாட்டேங்குது. அதுதான் சொல்லியிருந்தேன், பல காலம் தடைப்பட்டிருந்த காரியங்கள் நிறைவேற உங்களை சொந்த வீட்டில் கொண்டு அந்த அம்மா உட்கார வச்சிடும்.
அதனுடைய முயற்சி அந்த வேண்டுதல்கள் மூலியமாக நம்மளுக்கு கட்டாயம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போது திருமணம் முடிக்கும் திரிபுர சுந்தரி, திருமகவு தரும் திரிபுர சுந்தரி, திரு கல்வி தரும் திரிபுர சுந்தரி, திருமனை தரும் திரிபுர சுந்தரி அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த 4 முயற்சிகளையும் 4 தன்மைகளையும் நம்மளுக்கு தேவையான தேவைகள் தான். இது வந்து அத்தியாவசியம், அதாவது அனாவசியமான தேவைகள் நம்மளுக்கு இல்லை. கட்டாயம் இது வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதருக்கும் தேவையான ஒன்று. அதை தரக்கூடிய தெய்வம் தான் திரிபுர சுந்தரி, பாலா திரிபுர சுந்தரி, வாழைத்தாயின்னு சொல்லுவாங்க இவங்களை. நவ கிரகங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வச்சுட்டு இருக்கிற அந்த ஆதிசக்தி தான் விரும்பி ஏற்றுக்கிட்ட உருவம் தான் இந்த திரிபுர சுந்தரி. இந்த மந்திரத்தை விக்னநாசினியை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியை நமோ நம ஓம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும்போது இதை நீங்களே சொல்லிக்கலாம், அல்லது தேவைப்பட்டால் இதை ஒரு சக்கரத்தில் உருவேற்றி நம்ம வச்சுக்கலாம். வச்சு வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த சக்கரத்தில் அந்த வைப்ரேஷன் எந்த அளவுக்கு நம்மளுக்கு உரு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த வீட்டை சுற்றி அந்த வைப்ரேஷன் முழுசாக நம்மளுக்கு பரவிக்கிட்டே இருக்கும். காரிய தடைகளாக இருந்தாலும் சரி, இல்லை குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தவறாமல் இந்த மந்திரத்தை சொல்லி ஏற்கனவே உருவேற்றப்பட்ட அந்த ஸ்ரீசக்கரத்தை வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கட்டாயம் குழந்தை பாக்கியம், அந்த வம்சம் விருத்தி உண்டாகும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. பால திரிபுர சுந்தரியோடைய மிகப்பெரிய ஆற்றல் வெளியே தெரியாமல் அப்படியே அமைதியாகவே இருக்குது. கொஞ்சமாக பல பேர் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டாங்க பாலா திரிபுர சுந்தரியை பற்றி, அவங்களுடைய ஆற்றல்கள் பற்றி, அவங்களுடைய தன்மையை பற்றி. இதுக்கும் ஸ்ரீ சக்கரத்துக்கும் உள்ள சம்பந்தம் இதுதான். எப்படி நம்மளுடைய சிவசக்தி சுரூபமாக நம்மளுக்கு இருந்து தனக்கு அனைத்து அனுகிரகங்களையும் கொடுக்குறாங்களோ அதே போல் சக்தி வடிவமான இந்த பாலா திரிபுர சுந்தரி ஒரு தாயை போல காத்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய குறைகளை நிச்சயமாக நிவர்த்தி பண்ணி தராங்க. அதில் பாலா திரிபுர சுந்தரியை வேண்டினவங்க எந்த காரணத்தை கொண்டும் அவங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறாமல் இருக்கிறதில்ல. உங்களுடைய மனோதிடம், மனோபலம், நீங்கள் எவ்வளவு தூரத்துக்கு அந்த அம்மாவோட ஐக்கியமாகி நீங்கள் கேட்குறீங்களோ அந்த அம்மா உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களுடைய குறைகளை நிச்சயமாக கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.